கோவில் தெய்வம் வசிக்கிற இடம் மட்டும் இல்ல, அது அந்த ஊர் மற்றும் ஊர் மக்களோட அடையாளம். சோ நீங்க இப்போ உங்க ஊர்ல இருக்கிற கோவிலுக்கு எதனா வாங்கி தரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது ரொம்ப சிறப்பாகவும் தெய்வீக தன்மை உடையதாகவும் முக்கியமா ஆண்டாண்டு காலம் நீடிச்சு உழைக்கிற மாதிரி இருக்கிறது ரொம்ப அவசியம். இப்போ இப்படி யோசிச்சு பாருங்களேன், நீங்க உங்க ஊர் கோவிலுக்கு ஒரு Melathalam வாங்கி தரீங்க. அந்த Melathalam கொஞ்ச நாள்லயே ரிப்பேர் ஆயிடுது. அந்த விஷயமும் உங்களுக்கு தெரியல. அந்த கோவில் நிர்வாகத்துக்கும் பூசாரிக்கும் அதை யார்கிட்ட சொல்லி ரிப்பேர் பாக்குறதுன்னு தெரியல. இது ஒரு ப்ராப்ளம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு ப்ராப்ளம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லா மேளதாளங்களுமே அதுல இருந்து வரக்கூடிய அந்த ஓசை, அதுல பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களுமே சேர்ந்து ஒருங்கிணைந்துதான் அந்த ஒரு தெய்வீகமான ஓசை வெளியே வருது. சோ இது எல்லா மேளதாளத்திலயும் வருதுன்னு கேட்டீங்கன்னா இல்ல, இது ஒரு ப்ராப்ளம். சோ இப்ப இதெல்லாம் ஏன் சொல்லிட்டு இருக்கோம் தானே நினைக்கிறீங்க? சொல்றேன். கடந்த சில நாட்களாகவே நம்ம ராஜா ஆன்மீகத்துக்கு நிறைய என்கொயரிஸ் வந்துட்டு இருக்கு. என்னன்னா, மத்த மேளதாளம்லாம் கம்மியான விலைக்கு கொடுக்குறீங்க, Raja Melathalam மட்டும் ஏன் அதிகமான விலைக்கு இருக்குன்ட்டு. உண்மையிலேயே நம்ம Raja Melathalam அதிக விலைக்கு தான் விற்கிறோமா? இப்போ இப்படி யோசிச்சு பாருங்களேன், நீங்க இப்போ உங்க ஊர் கோவிலுக்கு ஒரு மேளதாளத்தை வாங்கி தரீங்க. அது நீங்க வாங்கி கொடுத்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு ரிப்பேரும் ஆகாம அதோட செயல்திறன் மற்றும் ஓசையில எந்த ஒரு மாற்றம் இல்லாம சூப்பரா ரன் ஆயிட்டு இருக்கு. அது இல்லாம ஏதேனும் சிறு தவறு ஏற்பட்டாலுமே நீங்க ஒரே ஒரு கால் பண்றது மூலியமா அதுக்கான தீர்வும் உங்களுக்கு கிடைச்சிருது. சோ இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மேளதாளத்தை வாங்கி ரிப்பேர் ஆனதுக்கு அப்புறம் புது புது மேளதாளங்களை நீங்க வாங்க போறீங்களா, இல்லைன்னா நான் செகண்ட் சொன்ன மாதிரி ஒரே மேளதாளத்தை வாங்கி பல ஆண்டுகள் நீங்க பயன்படுத்த போறீங்களா? நீங்க ரெண்டாவது ஆப்ஷனை தேர்ந்தெடுத்திருந்தீங்கன்னா என்னோட வாழ்த்துக்கள். அதுதான் நம்மளோட Raja Melathalam. எங்க Raja Melathalam கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்களுக்கு மேல இந்த இறைப்பணியில ஈடுபட்டு இருக்கோம். ஒரு லட்சத்துக்கும் மேல மேளதாளங்களை நாங்க விற்பனை செஞ்சுட்டு இருக்கோம். இந்தியா மட்டும் இல்லாம பல்வேறு நாடுகளுக்கு நாங்க டெலிவரி செஞ்சிருக்கோம். டூ இயர்ஸ் வாரண்டி இருக்கு. இந்தியா முழுவதும் ஃப்ரீ டெலிவரியில கொடுத்துட்டு இருக்கோம். இது இல்லாம நாங்க ஆரம்ப காலத்துல பயன்படுத்தின மாடலுக்கு கூட இன்னைக்கு வரைக்கும் எங்க கிட்ட ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிளா இருக்கு. இத்தனை விஷயங்களை ஒருங்கிணைத்து செய்யறதாலதான் நம்ம Raja Melathalam இத்தனை காலங்களை தாண்டியும் நீடிச்சு நிலைத்து இருக்கு. அதனாலதான் சொல்றோம், நீங்க குறைஞ்ச விலைக்கு Melathalam வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா Raja Melathalam வாங்காதீங்க. அதே சமயத்துல உங்க கோவிலுக்கு பல ஆண்டு காலம் தொடர்ந்து நீடித்து உழைக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ராஜ மேளதாளமா வாங்குங்க.
கடவுளுக்கு கொடுக்கறத குறையில்லாம கொடுங்க. ஏதோ ஒரு Melathalam இல்லாம நம்ம பிராண்டட் ராஜ மேளதாளத்தை வாங்கி கொடுங்க.